பாவட்டுடைய உச்சத்தில் நாம் இருக்கோம். இன்னொரு பெரியார் வேணும், இன்னொரு அண்ணாதுரை வேணும். அந்த அண்ணாதுரையும் பெரியார் இருந்தால் என்ன பொறுத்த வரைக்கும் விஜய்.
சிங்கத்துக்கு கூட்டத்தோட இருக்கிறதுக்கும் தெரியும், தனியா இருக்கிறதுக்கும் தெரியும். அப்படியே தனியா வரணும்னு நினைச்சாலும் அஞ்சாம அலட்டிக்காம சும்மா கெத்தா தனியா வந்து அத்தனை பேருக்கும் தண்ணி காட்டும். மேலூர் விஜய், சோழவந்தான் விஜய், திருப்பரங்குன்றம் விஜய், திருமங்கலம் விஜய், உசிலம்பட்டி விஜய்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
எங்க தளபதிக்கு என்ன தகுதி இல்லை? இப்ப ஆட்சி செய்யறவங்களுக்கு நல்ல தகுதி இருக்கா? ஒரு வந்து முதலீட்டுன்னு இழுக்கிறாங்க. முதலீடு என்ன பண்றீங்க? 12,000 கோடிக்கு முதலீடு ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
ஒசூர்ல போய் வைக்கிறாரு. இங்க தமிழ்நாட்டுல ஒசூர்ல வைக்கிறாரு. 49,000 பேத்துக்கு வேலைங்கிறாரு. தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன 49,000 பேர் வேலை தந்துருவீங்களா? தமிழ்நாட்டு மக்களுக்கு எத்தனை பேத்துக்கு வேலை? அந்த லிஸ்ட் கொடுக்க முடியுமா?
No problem.
செல்லக்குட்டி என்ன சோகமா போறீங்க?
வாழ்க்கையே ரொம்ப வெறுப்பா இருக்கு. பிரச்சனை மேல பிரச்சனையா வருது. கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு.
கடவுள் ஒரு கதவை மூடுனா இன்னொரு கதவை கண்டிப்பா திறப்பாரு.
எனக்கெல்லாம் எல்லா கதவையும் மூடிட்டு சாவியும் தொலைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
I think we have to stop this obsession with showing our crowd, by gathering a crowd. And with the country of 1.4 billion people, gathering a crowd is a no-brainer.
ஒன்னும் புரியலையே. அதான்டா
தல அஜித் நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்காரு. ஃபயர் விட்டுட்டு இருக்கிறோம்.
சப்போர்ட்டா? காரி துப்பி இருக்கண்டா அவன் நம்மள.
காரி துப்பி இருக்காரா?
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்கடா, அறிவு கிட்ட முண்டங்கடா.
மாஸ்க் காட்டுறேன்னு சொல்லி கூட்டத்தை கூட்டுறதுல பெருமை இல்லடா தற்குறி.
சரி சரி.
ஊர்ல போற வர தற்குறிங்க எல்லாம் நாட்டாளணும்னு ஆசைப்படுது.
ரொம்ப ஆட்டா, இதுல சோகங்கள் வேற.
சினிமாவை ஒரு என்டர்டெயின்மெண்டா மட்டும் பாருங்க, நடிகனை நடிகனா மட்டும் பாருங்க. கண்ட தற்குறியை எல்லாம் தலைவனா ஆக்கிறாதீங்க.
என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு.
நான் எதுக்குமே வந்து கூட்டம் சேர்க்கறதுக்கு எனக்கு இஷ்டப்படுறது கிடையாது. ஏன்னா அது வந்து எல்லாருக்குமே தெரியும். அதை வந்து நான் ஷோ பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. சார், நான் எனக்கே சொன்னா முடிஞ்ச அளவுக்கு யாருக்குமே தொந்தரவு பண்ணக்கூடாது, தொந்தரவு ஆகக்கூடாது, அவங்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி அதுதான் என்னுடைய வந்து முக்கியமான ஒரு குறிக்கோள்.
பிரேம், நீ பிறந்ததுல இருந்து எப்படிதானா?
ஏய் ஏய் ஏய், அப்படி என்னடா சொல்லிட்டேன்?
ஏசி குமார் வீட்டை காலி செய்யும் தகவல் தெரிந்து நியூஸ் தமிழ் குழுவினர் அங்கு சென்ற நிலையில் ஏசி குமாரின் சகோதரி ஒருவர் ஆவேசமாக விஜயை வெளுத்து வாங்கினார். விஜயும் ஒரு நாளைக்கு நடுத்தெருவுக்கு வருவார் என்றெல்லாம் ஆதங்கத்தை கொட்டி தீர்த்தார் ஏசி குமாரின் சகோதரி.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
விஜய் என்ன கடவுளுக்கு என்ன தனியா கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காரா? அவர் மனுஷன் மூலமா 10 மாசம் இருந்து பிறந்தவர் தானே. ஒன்னே ஒன்று கொடுத்துருக்காரு கடவுள், பணம். அது ஒரு நாள் போகும், ஒரு நாள் நடு ரோட்ல நிற்பாரு அவர்.
டேய், உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும், இந்த வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
எனக்கு கரூர்ல தனியரசு, எனக்கு கரூர்ல ஒரு சத்திரம், ஒரு கல்யாண மண்டபத்தை வாடகைக்கு வாங்கி கொடுக்க சொல்லுங்க. அடுத்த எப்ப வாங்கி கொடுக்கறாரு சொல்லுங்க. நான் பர்சனலாவே புத்தியானந்தன் கிட்ட பேசி விஜய் சாரை வர வைக்கிறேன்.
அண்ணனுக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்காங்க. அண்ணா எப்ப
அவரால பண்ண முடியுமா?
நீங்க எங்க விஜய் சொல்ற, எங்க விஜய் அதிகாரப்பூர்வமா சொல்ல சொல்லுங்க. நாளைக்கே சொல்றேன். நாளை 24 மணி நேரம் நீங்க இப்ப கிளம்பி வர சொல்லுங்க. நான் என் சொந்த மண்டபத்தை தர்றேன். 24 மணி நேரம் நீங்க இப்ப கிளம்பி வர சொல்லுங்க. நான் என் சொந்த மண்டபத்தை தர்றேன். எந்த பாதிப்பு வராது காமேஷ்.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
உங்களுக்கு எந்த
கரூர்ல மண்டபம் வேற வச்சிருக்கீங்களா?
எந்த பாதிப்பு வராது காமேஷ். உங்க அண்ணனை
எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு, எப்படி சார் இல்லாம இருக்கும்? எம்எல்ஏவெல்லாம் இருந்திருக்காரு, எப்படி சார் இல்லாம இருக்கும்?
இல்லை, அது என்ன, நான் பங்கேற்கல. என்னை இதுவரை எத்தனை அனைத்து கட்சி கூட்டத்துக்கு என்னை அழைக்கல அவங்க. எப்படி புதிய கல்விக் கொள்கை எதுக்குறோம்ட்டு வேற பேரில் வேற வடிவத்தில் செயல்படுத்திச்சோம், அப்படி இது செயல்படுத்தும். அதனால அது பயன் இல்லை.
எப்படி சார் நீங்க வாங்க?
எப்படி புதிய கல்விக் கொள்கை எதுக்குறோம்ட்டு வேற பேரில் வேற வடிவத்தில் செயல்படுத்திச்சோம், அப்படி இது செயல்படுத்தும்.
நான் அடிக்கல மாட்டேன் வாங்க.
இப்போ அங்கீகாரம் பெற்ற கட்சினால என்னை அழைப்பாங்க. இப்போ பேசி பயன் இருக்கு. எத்தனை லட்சம் பேர் இருக்கிறான்னு சரியான கணக்கு இந்த அரசுக்கிட்ட இருக்கா? வட இந்தியர்கள் எத்தனை லட்சம் பேர் வாக்குரிமை பெற்றிருக்கான்னு தெரியுமா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு அனைத்து கட்சி கூட்டம்னு ஒரு நாடகம் போட்டால் அதை எப்படி ஏற்கிறது? இதனால எந்த மாறுதலும் வரப்போறதில்லை.
இந்த கதையெல்லாம் என்னிடத்தில் விடாதே கபோதி, போட்டு விடுதே.
சார், இறுதியா இந்த எஸ்ஐஆர்ல உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன? இப்போ நிறைய கட்சிகளுக்கு அனைத்து கட்சி கூட்டத்திற்கு வந்து அழைப்பு கொடுத்துருக்காங்க. அழைப்பு கொடுத்தா போவீங்களா? உங்களுடைய ஸ்டாண்ட் என்ன சார்?
கண்டிப்பா அழைப்பு வந்தா கண்டிப்பா நாங்க போவோம்.
முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் வரும் நவம்பர் 2ஆம் தேதி நடைபெற இருக்கும் அனைத்து கட்சி கூட்டத்திற்கு தவெகவிற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தலைவரே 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 தலைவரே.
யார் அவன் பிச்சைக்காரன்னா உள்ள விட்டது?
தலைவரே, ஏதோ அனைத்து கட்சி கூட்டமா? நம்மளையும் கூப்பிட்டுறியாங்க, வாங்க போவோம்.
என்னவா எது கூப்பிட்டுருக்காங்க?
சாரி.
எந்த சார்? யாரா இருந்தாலும் பணம் இருக்காரு சொல்லு.
ஐயா அது இல்லை தலைவரே, சாரு.
ஒன்னு தலைவர்னு சொல்லி, இல்லைன்னா சார்னு சொல்லு.
ஐயோ சார்.
யோ, திருப்பி திருப்பி சார்னு சொல்லாம எதிர்க்கு கூப்பிடலான்னு சொல்லியா?
சாருக்கு தான் தலைவரே.
யோ
இல்ல இல்ல, அண்ணனுக்கு புரியலையா தெரியலையான்னு தெரியல. ஐயா, இப்ப அது சுப்ரீம் கோர்ட்ல சப்ஜுடிஸா இருக்குங்கய்யா. சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அங்க போக முடியாது.
சுப்ரீம் கோர்ட்ல வாங்க முடியாது.
போடா. ஆமாடா, ஏதோ பைத்தியம் லூசு கெடுக்காத. சுப்ரீம் கோர்ட்ல பர்மிஷன் வாங்காம அங்க போக முடியாது.
ஏய், இனிமே ஒரு வார்த்தை பேசினா இங்க கொலைய விடும்.
ஐயா, உங்களுக்கு தெரியாது, நான் சொல்றேன். இப்ப அந்த கேஸ் இன்வெஸ்டிகேஷன்ல இருக்கு. இப்ப நீங்க அங்க போனீங்கன்னா என்ன வாதாடுவாங்கன்னா எதிர்த்தரப்பினர் இந்த இடத்துல போய் சாட்சிகளை கலைத்தார்கள்.
அப்படி மிதி முடிச்சேன். ஊர் பக்கமே வரக்கூடாது.
நாளைக்கு இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ சப்ஜுடிஸ்ல இருக்கு சுப்ரீம் கோர்ட்டோடதுன்னா.
சோ இப்ப என்ன, சிபிஐ விசாரணை முடிவு வர வரைக்கும் போறது இல்ல.
இருந்த சாட்சிகளை மனம் மாற்றி விட்டார். அவருக்கு அவ்வளவு பெரிய கரிஷ்மான்னு சொல்லுவாங்க. அதனால சுப்ரீம் கோர்ட்ல அப்ளை பண்ணிருக்கு. அது வரும்போது அவர் போவார்.
புது சாக்கோ.
நம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்க நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். மக்களிடம் செல், மக்களிடம் இருந்து கற்றுக்கொள், மக்களுடன் வாழ், மக்களுடன் சேர்ந்து திட்டமிடு, மக்களை நேசி, மக்களுக்காக சேவை செய்.
சரிப்பட்டு வர மாட்டோம். என்ன பேசாம இருக்கீங்க? நேரம் போய் போஸ்டர் ஒட்ட வரா, கிளம்புங்க.
இந்த லைன் பாட்டுக்கு வேணா நல்லா இருக்கும். அது என்ன உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரேன் நான் சொல்றது. ஆனா உயிரே போனாலும் வரமாட்டேன் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை.
நீ செய்யற ஒவ்வொரு காரியமும் பொக்குதே.
மனம் நொறுங்கி வேதனையில் வாடும் இந்த துயரமான நேரத்தில் மக்களின் வறுமை மற்றும் இயலாமையை தன்வசப்படுத்தி கரூர்ல இருந்து சென்னைக்கு வர வச்சிருக்காரு.
கேக்குதுடா, கேட்டுட்டு தானடா பெருந்தன்மையா போய்கிட்டு இருக்கேன். நீ கேட்காத மாதிரி மூடிட்டு மூவ் பண்றா, போடா.
அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு அவர் படத்தை பனையூர்ல வர வச்சாரு. காமராஜரை பனையூர் வர வச்சாரு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்ப முத்துராமலிங்க தேவரையும் பனையூருக்கு வர வச்சுட்டாரு.
என்ன மனுஷன்.
இவரால ஏற்பட்ட கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த மக்களை பனையூருக்கு கூட்டிட்டு வந்திருப்பாரு. பாவம், அங்க இடமே இல்லைன்னு ஹோட்டலுக்கு வர வச்சிருக்காரு. உங்களுக்கு மனசாட்சி கொஞ்சம் கூட உறுத்தல? சினிமான்னு நினைச்சுக்கிட்டு பாதிக்கப்பட்ட எல்லா குடும்பத்தினர்கிட்டையும் ஒரே மாதிரி டயலாக் பேசி, ஒரே மாதிரி அழுது, ஒரே மாதிரி கால்ல விழுந்தா மக்கள் உங்களை நம்பிடுவாங்களா?
இளைய தளபதி விஜய் தாக்கப்பட்டாரா?
ஆமா தம்பி, விஜய் துடிச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க உடனே வாங்க தம்பி.
Camera rolling action.
அதாவது விஜய் சார் வந்து எதை தொட்டாலும் வந்து அது பொன்னாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதை தொட்டாலும் வெற்றி தான். அவருக்கு தோல்விங்கிறது வாழ்க்கையில் கிடையவே கிடையாது. அப்படி ஒரு நல்ல மாமனிதர் விஜய்.
ஓ, வெரி குட். இந்த குணம்லாம் இருக்கா?
தளபதி விஜய் சார் கூட நான் ஒரு 170 நாள் அந்த திருப்பாச்சி திரைப்படத்தில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு, அவர் கூட பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு பாக்கியம் கிடைச்சிது. ரொம்ப எளிமையான ஒரு மனிதர். அவர் கூட யார் போட்டாலும் அவர் வேண்டான்னு சொன்னதே கிடையாது. ஒரு படம், அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு 500 கோடி 1000 கோடி வசூல் பண்ணக்கூடிய ஒரு மாபெரும் நடிகர். அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு பொது வாழ்க்கைக்கு வந்திருக்கான்னு சொன்னால் உண்மையிலே ரொம்ப பெரிய விஷயம்.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது
இல்ல எப்படி நம்புறது?
அதாவது ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார், சின்ன குழந்தைங்க மனசுல யார் இடம் பிடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க.
ஆஹா, இவன் மண்டை குழம்பி மெண்டலாகி வந்திருக்கானா?
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சின்ன குழந்தைங்க மனசுல இடம் பிடிச்சாரு. அவர் இந்த நாட்டோட சிஎம் ஆனாங்க. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர் வந்து சின்ன குழந்தைங்க மனசுல இடம் பிடிச்சாரு.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் சார் தான் சொல்லணும். அவரும் சின்ன குழந்தைங்க மனசுல இடம் பிடிச்சிருக்காரு. நான் என்ன சொல்ல வரேன்னா, சின்ன குழந்தைங்க மனசுல யார் இடம் பிடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக சிஎம் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் இருக்கு. தளபதி விஜய் நிச்சயமாக தமிழ்நாட்டை ஆழ்வார், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வாழ்க விஜய் சார்.
இன்னொரு தடவை இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனம் பண்ணீங்க சாவடிச்சு.
எழுந்து சும்மா ஒரு ஃபார்முலா எழுந்து போகும்போது அப்படி மெதுவா செல்வகுமார் நீங்க சொல்லுங்க அப்படின்னாரு. சார் நீங்களே சொல்லிடுங்க அப்படின்னு உடனே ரொம்ப தயங்கி தயங்கி, அண்ணா எழுதும் போது விஜய் அஜித்னு எழுதுங்க அப்படின்னு. நான் தான் சீனியர், அது உண்மைதான். அது விஜய் வந்த பிறகுதான். ஆனா நிறைய வந்து அஜித் விஜய்னு எழுதுறது அது கூட அவரால் வந்து என்னன்னா இதுதான் வந்து சினிமா
சார். இது ஒரு பாலிடிக்ஸாவே இருக்கா சார்? இது இப்ப நீங்க சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப விஜய் அஜித், அஜித் விஜய்ங்கிறது நேம்ங்கிறது காமன். பட் வந்து யார் பேர் முன்னாடி போட்டு எழுதணும் அப்படிங்கறதுல ஒரு பாலிடிக்ஸ் இருக்கா சார்?
ஆமா.
Lift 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 ஐயோ sir sir lift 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 lift. ரொம்ப ரொம்ப நன்றி. மன்னிக்கணும், உங்களுக்கு முன்னாடி ஒரு வண்டியில லிஃப்ட் கேட்டேன், இப்ப அவர் நிப்பாட்டிட்டாரு. இப்ப அந்த வண்டியில யார் மரியாதை, தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னொரு சந்தர்ப்பத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம். சரி, நீ வண்டி எடுப்பா.
நான் பாத்ரூம்ல வச்சா பூட்டிட்டு போறேன் என்ன?
160 கோடி வசூல் பண்ண படத்துக்கு 250 கோடி சம்பளம் வாங்கிட்டு 50 வயசு வர பிளாக்ல டிக்கெட் வித்து பல ஆயிரம் கோடி சொத்து சேர்த்து 2 கோடி ரூபாய் கார்ல ஏறி 20 கோடி ரூபாய் பிரைவேட் பிளைட்ல வந்து இறங்கி 5 கோடி ரூபாய் சொகுசு பஸ்ல நின்னுக்கிட்டு என்னங்க பெரிய பணம்னு ஒரு வசனம் பேசினா பாரு, லைஃப்ல மறக்க மாட்டேன் டூடு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.